பள்ளிப்பாளையம் ஒன்றிய பகுதிகளில் ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் பிரகாஷ் தமிழக அரசின் திட்டங்களை எடுத்துக் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி அனைத்து கட்சி வேட்பாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஈரோடு பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் பிரகாஷ் பள்ளிப்பாளையம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஐந்து பனை, தாஜ்நகர், பாப்பம்பாளையம், கொக்கராயன்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வின் போது பெண்கள் அவருக்கு உற்சாகமாக ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். மேலும் இந்த வாக்கு சேகரிப்பின் போது பேசிய அவர் தமிழக அரசின் நான் முதல்வன் திட்டம் உள்ளிட்டவற்றை எடுத்து கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த நிகழ்வின் போது திமுக மற்றும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
வரைக்கும் காத்துட்டு இருக்க வேண்டாம். நாளை காலையில அதுல போய் ஜாயின் பண்ண சொல்லுங்க. ஆறு மாசம் உங்களுக்கு வேலை வந்துடும். நான் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் சொல்லி ஒரு ட்ரைனிங் சென்டர் நம்ம தமிழ்நாடு அரசு நடத்துது. பத்தாயிரம் ரூபாய் நாளைக்கு, சரிங்களா? ஏன்னா இது இது வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆனா நான் சொல்றேன் பாருங்க, இந்த பூத் நம்பர் என்னங்க? இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது பூத்துல ரெட்டலைக்கு ஒரு ஓட்டு விழுந்திருந்தா ஏமா எடப்பாடி பழனிசாமி அவர்களவே ஏமாத்த போற ஒரு வேட்பாளராக இருந்தா அது இவராக தான் இருக்கும். எழுதி வைங்க, இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. இன்னும் அவங்க சொந்த பந்தம் எல்லாருமே பிஜேபியில தான் இருக்கிறாங்க. அவங்க உறவினர் தான் மொடக்குறிச்சி எம்எல்ஏ, அவங்க அம்மா தான் பிஜேபியினுடைய தலைவர். உங்க பசங்கெல்லாம் நின்னா நீங்க வேற கட்சியில் இருப்பீங்களா? உங்க மருமகன் நின்னா வேற கட்சியில் இருப்பீங்களா? அப்புறம் அப்ப இதெல்லாம் நாடகம் தானே? அப்ப எடப்பாடி பழனிசாமி நம்மளுக்கான உரிமை, நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய உதயசூரியனுக்கு வாக்களிங்கன்னு கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை எல்லாருமே எனக்கு ஃபோன் பண்றீங்க, இல்லைன்னா இங்க பக்கத்துல இருக்கிற வந்துருங்க.